ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 31.07.2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. மாலை 6:10 பின்பு துவாதசி. நட்சத்திரம் ரோகிணி. பிற்பகல் 1:01 பின்பு மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம், சித்திரை. ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு, அதாவது சிவ பெருமானுடைய வழிபாடுகளுக்கு உகந்த திதிகளில் ஏகாதசி திதி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றங்களையும் ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 4, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கான சிறப்புகளும் பொறுப்புகளும் அதிகமாகும். உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். மாவு மில்லு வச்சுக்கிறவங்க, ரைஸ் மில் வச்சுக்கிறவங்களுக்கு, அரிசி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அதிகபட்ச வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வழக்கமான வாழ்க்கையில் குழப்பம் வருவதும் வசதியான வாழ்க்கையில் வழக்குகள் வருவதும் இயல்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க சூரிய பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வருத்தங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் உங்களை வாட்டி வதைத்த வருத்தங்கள் வக்கணையாய் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மனோ தைரியமும் மன மகிழ்ச்சியும் மிகுதியாகும். பொதுவாக வியாபாரத்துறையில் வெகு லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடிப்படை வாழ்க்கையில் அச்சம் வருவதும் அரசியல் வாழ்க்கையில் அவமானம் வருவதும் இயல்பு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வேத விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி புத்தரஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஊட்டி வளர்த்த பிள்ளைகள் மூலமாக உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். பொதுவாகவே அதாவது ஒரு சில குடும்பங்களில் பெத்தவங்களை பற்றி உங்களுடைய பிள்ளைகள் மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசப்படக்கூடிய சூழல் உருவாகும். தையல் கலை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு ஓரளவு உயர்வுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவர்களுக்கு பாதகம் வரும் பொழுது நவகிரகம் சாதகமாக இருக்கும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மீன் குலத்து அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன்னான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பொலிவான வாழ்க்கையும் பொன்னான வாய்ப்புகளும் அமையக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்க போகுது. புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பொதுவாகவே விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானங்கள் அதிகரிக்கும். மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு என்ற விஷயத்துக்கு மேலே பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஜாதி மத வேறுபாடு இன்றி ஆதி அந்தத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க பாக்கிய லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சிம்ம ராசியை சேர்ந்தவங்க திருமணமானவங்க திருமணமாகி சில காலங்களாக புத்திர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தியுள்ள புத்திர பேறு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்பில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். மருந்து கடை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு சின்ன சின்ன மருந்து வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதி மதி கதி என்ற சூட்சுமங்களை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க துர்கா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மதி அமைப்புக்கு சிறப்புகள் பெற்ற மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய மதி யூகத்தை பயன்படுத்தி மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு ஏறுமுகம் காணக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே தரகு என்ற அம்சத்தில் உள்ளவர்களுக்கு வரவுகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் எதிர்காலத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ நாராயணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது அடுத்தவர்களுக்கு கொடுத்து மகிழக்கூடிய, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவு, தன்னுடைய சொந்தம், தன்னுடைய நட்பு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பொது வாழ்க்கையில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்கனவே பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும். கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் தியானத்தையும் சில நேரங்களில் மௌனத்தையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க நவதானிய கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால விளையாட்டுத் துறையில் உள்ளவங்க வெற்றி என்ற விஷயத்தை தொட்டு ரசிக்க முடியும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். பொதுவாகவே சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறியாதவங்க கிட்டவும் தெரியாதவங்க கிட்டவும் மரியாதையோடு நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது காரசார விவாதம் இருந்தால் கூட அதில் கட்டாயமாக வெற்றி கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் உருவாகும். பொதுவாகவே கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்துக்கிட்ட ஒரு சில முயற்சிகளுக்கு மகிழ்ச்சியான வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாகும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் அனுகூலங்களும் ஆதாயங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரமங்களே இல்லாத வாழ்க்கையில் சிறப்புகள் வாராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கலியுக வரதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எறும்பு போல செயல்பட வேண்டிய நாள். அதாவது எறும்பு போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு ஏற்றங்களை காணக்கூடிய, ஏமாற்றமில்லாத மாற்றங்களை காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலாக பண வரவு கிடைக்கக்கூடிய, ஒரு சில இடங்களில் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடிந்த பொழுதில் விண்மீனை பார்ப்பது எளிதானதல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க தாட்சாயினி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது இன்னல் இல்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. பொதுவான விஷயங்களில் மெதுவாக காரியம் சாதிக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். துணிக்கடை வச்சுக்கிறவங்களுக்கு துணிவு அதிகரிப்பதன் காரணமாக ஓரளவு பண வரவு பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் சுய நலத்தோடு உள்ளவங்களை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க முக்குருணி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். அதாவது மகிழ்ச்சியான வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய மகத்தான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். எண்ணெய் சம்மந்தப்பட்ட, அதாவது ஆர்கானிக் உணவு சம்மந்தப்பட்ட, செக்கு எண்ணெய் சம்மந்தப்பட்ட, சமையல் சம்மந்தப்பட்ட உபகரணங்கள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு, சமையல் சார்ந்த ஒரு சில பதார்த்தங்கள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு நல்ல வரவுகள் கிடைக்கக்கூடிய, நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சூழ்ச்சியோடு உள்ளவங்களை ஆட்சி செய்யும் சூட்சுமங்களை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ கர்ப்பக லட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.